கவினோட இழப்பு அப்படிங்கிறது வந்து இப்ப வரைக்குமே நம்ப முடியாத ஒண்ணா இருக்கு. அவன் இறந்துட்டான் அப்படிங்கிறத இன்ன வரைக்குமே ஏத்துக்க முடியல. ஒருத்தரை நம்ப வச்சு கழுத்த இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. பெத்த தாய் வளர்த்த பிள்ளைய தன் கண்ணு முன்னாடி ஒருத்தரை வெட்டி போட்டு போயிட்டான். ஒரு சேட்டை பண்ற பையனா இருந்து அவனுக்கான ஒரு தண்டனை இப்படி நடந்துருச்சு அப்படின்னா கூட எங்களால அதை ஏத்துக்க முடியும். அவன் படிப்புலையும் சரி, வேலையிலையும் சரி, விளையாட்டுலையும் சரி, எல்லா விஷயத்துலயுமே நல்ல திறமையான பையன்தான். அவனை வெட்டின உடனே இவன் செத்துட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போயிருக்கான் அந்த இடத்த விட்டு. அப்ப அந்த இடத்துல அவங்க அப்பா எப்படி வந்தாரு? ஆன் ஸ்பாட்ல டியூட்டில இருந்தவரு எப்படி வர முடியும்? அந்த தகவல் அது எப்படி முதல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கும். விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை வந்துட்டு எந்த ஆணாலையும் தொட முடியாது. அந்த பொண்ணை தொடணும் அப்படின்னா அதுக்கு அந்த பொண்ணு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த கவின் வந்து தொட முடியும். இவ்வளவு நெருக்கமான ஒரு புகைப்படத்தை எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம கட்டாயப்படுத்தி அந்த புகைப்படத்தை எடுக்க முடியும். என் பொண்ணு காதலிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னைக்கு கவினை கொன்னதுக்கு இதே மானம் இவங்க பழகும் போது ஏன் இவங்களுக்கு தோணல? அந்த காதலிச்சவனுக்கு மரணம் தான் ஒரு சரியான தீர்ப்புன்னு இவங்களுக்கு யார் சொன்னா? நம்பிக்கை துரோகம் சார். துரோகமே தாங்க முடியாத ஒண்ணு. ஒருத்தருக்கு துரோகம் பண்றதே ஒரு பெரிய விஷயம், தாங்க முடியாத ஒண்ணு. அதுலயும் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒரு அவன் ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கான், ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? எங்களுக்கு இருந்து அவங்க உள்ளூரையே வச்சுதான் பண்ணியிருக்காங்க.
இந்த வன்மம் உள்ளூர இருந்தது தான்.
தப்பு யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. நாங்க என்ன சொல்றோம், தப்பு பண்றாங்களா அந்த தப்புக்கான தண்டனையை உடனடியா கொடுங்க. அப்பதான் அடுத்த தப்பு பண்ணும்போது இன்னொருத்தவங்களுக்கு பயம் வரும்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து கவினுக்கு நெருங்கிய சொந்தம். இப்போ சூழ்நிலை எப்படி இருக்கா வீ வீடு? ஏன்னா அம்மா கிட்ட பேசுகிறோம், அத்தை அத்தை சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாளாக யாருமே சாப்பிடல, குளிக்கல, அப்படிதான் இருக்குன்னு.
உண்மைதான் சார். ஏன்னா கவினோட இழப்பு வந்து ரொம்ப தாங்க முடியாத ஒரு இழப்பு. ஏன்னா ஒரு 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 சேட்டை பண்ற பையனா இருந்து அவனுக்கான ஒரு தண்டனை இப்படி நடந்துருச்சு அப்படின்னா கூட எங்களால் அதை ஏற்றுக்க முடியும். அவன் படிப்புலையும் சரி, வேலையிலையும் சரி, விளையாட்டுலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே நல்ல திறமையான பையன்தான். அதே மாதிரி அவன் வந்து இருக்க இருக்க இடமே தெரியாது. அவன் ஒர்க் பண்றது, அவன் படிக்கிறது எல்லாமே வெளியில இருந்து தான் படிச்சான். இங்க லோக்கல்ல இல்லை. எல்லாமே அவனோட வளர்ப்பு எல்லாமே வெளியில இருந்து படிச்சதுனால சிட்டி பையன் மாதிரி தான் அவன் ஓரளவு இருப்பான். இங்க ஒரு நல்லது கோவில் திருவிழா, விசேஷம், கொடை இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எந்த பசங்களோடையும் சேர்ந்து சுத்தவும் மாட்டான், இருக்கவும் மாட்டான். வருவான், அவங்க பாட்டி தாத்தா அப்பா அம்மா பாப்பான், ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னா அவங்க ஃபேமிலிக்குள்ள அவங்க அண்ணன் தம்பி இவங்கள மாதிரியான சப்போர்ட் தான். மற்றபடி வேற யாருக்கிட்டையும் அவன் அட்டாச் ஆக மாட்டான். அவன் இருக்கிறாங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த ஆலமரத்துல வந்து வெளியில காத்து வாங்கும் போதோ இல்லை ஏதாவது குளிக்கிறதுக்கு அவங்க அண்ணன் தம்பிகளோட வெளியில வரும்போதோ மட்டும் தான் தெரியும்.
ம்.
மற்றபடி எதுலையுமே வெளியே தெரியாது. ஆனா கவினோட இழப்பு அப்படிங்கிறது வந்து இப்ப வரைக்குமே நம்ப முடியாத ஒண்ணா இருக்கு. அவன் இறந்துட்டான் அப்படிங்கிறத இன்ன வரைக்குமே ஏத்துக்க முடியல. என்ன காரணம்னா, ஏன்னா அவன் எப்பவுமே வெளியில இருந்ததுனால நாங்க அப்படியே அவன் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். ஆனா இன்னைக்கு அவன் இல்ல அப்படிங்கிறது ஒரு பெரிய துயரம். அது அவங்களோட தாய்க்கு வந்து ஈடுகட்ட முடியாத அளவுக்கு துயரம். ஏன்னா ரெண்டு பசங்களுமே அம்மா செல்லம், அம்மா செல்லம் தான் இப்ப வரைக்கும்.
ம். அம்மா தான் உலகமே.
அம்மா தான், அவங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
ம்.
மற்ற பசங்களை மாதிரி அம்மாவை எதிர்த்து பேசணும், மரியாதை இல்லாம பேசணும், அம்மா பேச்ச மீ அந்த அந்த இடமே கிடையாது. அம்மா மட்டும்தான் அவங்களோட உலகம். அந்த அவங்க அவங்க அம்மாவுக்கு அந்த ரெண்டு பசங்க தான் உலகம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பசங்களை அவங்க வளர்த்துருக்காங்க. அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பையன் தான் இருக்கான், அந்த பையன் நமக்கு இல்ல, நம்ம பிள்ளை நம்மள இல்ல, நம்ம பிள்ளை இறந்துட்டான், நம்ம பிள்ளைய கொன்னுட்டாங்க அப்படிங்கிற இது அவங்களால ஏத்துக்க முடியும். இப்போ ஒரு ஒரு வண்டியில போகும்போது அந்த பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு, இல்ல ஒரு ஒரு உடல்நிலை சரியில்லாம ஒண்ணு நடந்துருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம பிள்ளைய ஏதோ ஏதோ நம்ம பிள்ளைக்கு சரியில்லை, கையில இல்ல, அது கடவுள் இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம மனசு ஏத்துக்கிடும்.
நம்ம கையில இல்ல.
ஆனா சென்னையில இருந்து வந்து தாத்தாவை பார்க்க வந்துட்டு திரும்ப நம்ம போகும்போது அவன் என்னென்னலாமோ கனவு கண்டிருந்திருப்பான். ஃபியூச்சர்ல அவனுக்கு நிறைய கனவு இருந்திருக்கும். அப்ப அதெல்லாம் தாண்டி நம்ம நாளைக்கு திரும்ப ஊருக்கு போகணும், அம்மாவை பார்க்கணும், தாத்தாவை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல வந்துட்டு போகணுங்கிற நினைப்புல இருக்கிற பையன் வந்து இன்னைக்கு இல்ல, அந்த இடத்துல அவன் இல்ல அப்படிங்கிறத அது அதை வந்து ஏத்துக்க முடியாத விஷயமா இருக்கு.
இது வந்து கவினோட தாத்தா வீடு.
கண்டிப்பா இது வந்து அஹ் கவினோட தாத்தா வீடு, கவினோட அப்பா வீடு.
ம். இப்போ கவின் வந்து அவங்க தாத்தாக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு தானே அங்க கூட்டிட்டு போறதா?
ஆமா,
அவங்க தாத்தா எப்படி இருக்காரு? என்ன ஆச்சு அவருக்கு?
அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு வண்டியில இருந்து ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது.
ம்.
அந்த ஆக்சிடென்ட்ல கவினோட தாத்தா வந்து திருச்செந்தூர் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
கவினோட மாமா அவங்க அவங்க அம்மா எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பார்த்துட்டு இருந்ததுனால அப்ப வந்து என்ன அப்படின்னா ஓரளவு அவங்க ரெக்கவர் ஆகி வந்துட்டாங்க.
ம்.
வந்து அப்புறம் கொஞ்சம் நார்மலா இருந்திருந்தாங்க. அப்ப இவன் வந்து அந்த பையன் சென்னையில இருந்தனால லீவ் கிடைக்கல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் லீவுக்கு தான் சரி தாத்தாவை வந்து பார்த்துட்டு போயிருவோம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்க்க வந்திருக்கான். பார்க்க வந்த இடத்துலதான் அம்மா, கவின் ப்ளஸ் அவங்களோட மாமா எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை மீட் பண்றதுக்காக போயிருந்திருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து இது என்ன அப்படின்னா, பழக்கப்பட்டவங்க, நம்ம பழகுன, நம்ம லவ் பண்ண பொண்ணு, சின்ன வயசுல இருந்தே ஒரு ஸ்கூல் படிக்கும் போதே இருந்து லவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
நம்ம லவ் பண்ண பொண்ணு, ஆஹ் நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, நமக்கு தெரிஞ்ச ஃபேமிலி தானே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க போயிருக்காங்க. ஆனா இது கூ எப்படின்னா ஒருத்தரை நம்ப வச்சு கழுத்த இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. எப்படின்னா நம்பி அந்த பொண்ணு சொன்னாலே ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்பி இவங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டாங்க. இவன் இவன் தான் கூட்டு போயிருக்கான். இவன் கூட்டு போனதும் தன்னோட பிள்ளைய தன்னோட பிள்ளை விருப்பத்தை தாண்டி நமக்கு வேற ஒண்ணும் இல்லை. அவனோட தாய் எப்படின்னா அவனோட அந்த கவினோட விருப்பத்தை தாண்டி எனக்கு வேற எதுவுமே இல்லை, என் பிள்ளையோட விருப்பம் தான் என்னோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி போயிருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல போகும்போது அப்படிலாம் வளர்த்த பிள்ளைய அவங்க அவங்க முன்னாடி நம்ம பிள்ளைய வெட்டி கொன்னுட்டாங்க, அதுவும் ஒரு அதை பெத்த தாய் அந்த இடத்துல பார்த்திருக்காங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் அவங்க இன்னும் இருக்கிறாங்கிறது பெரிய விஷயம் உண்மையிலே. அது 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 வந்து எந்த தாய்க்குமே ஒரு பார்க்க கூடாத ஒரு விஷயமும் கூட, அதை ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். பெத்த தாய் வளர்த்த பிள்ளைய தன் கண்ணு முன்னாடி ஒருத்தரை வெட்டி போட்டு போயிட்டான், அதை வரைக்கும் அதை பார்த்துட்டு அவங்க இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க. இத்தனை மீடியாவுக்கும் சரி, இத்தனை அரசியல்வாதிகளும் சரி, ஆஹ் நிறைய இடத்துல இருந்து வராங்க. இதற்கெல்லாம் அவங்க பதில் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம பிள்ளைய வச்சு ஒரு விடிவெள்ளி பிறக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான்.
அம்மா முன்னாடி வெட்டி போட்டாங்கன்னா என்ன ஆச்சு?
எப்படின்னா அந்த இடத்துல இருந்து உள்ள இருந்து அவங்க அவனை வெளியில கூட்டிட்டு வந்தது இந்த பையன் தான் கூட்டிட்டு வந்தாங்க, சுர்ஜித்.
ஆ, ஆ. ம்.
அப்ப இந்த பையன் கூட்டிட்டு போய் தான் அந்த இடத்து அந்த ஹாஸ்பிட்டல் இருந்த தெருவுக்கும் அதுக்கு அடுத்து இப்ப நம்ம இங்க வந்து கிராமத்துல அங்கங்க தெரு இருக்கும், சிட்டில வந்துட்டு நமக்கு அடுத்தடுத்து நியர்பை நியரா தான் இருக்கும்.
ம்.
அப்ப அதுல இருந்து அப்படியே அதுக்கு அடுத்த தெருவுல ஆப்போசிட் தெருவுல போய் தான் அந்த பையனை வச்சுட்டாங்க.
ம். ம்.
அது வந்து ஒரு முட்டு சந்து மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல வச்சு
அம்மான்னா அந்த இப்ப வெட்டின பையனோட அம்மா சொல்றீங்க.
இல்ல இல்ல கவினோட அம்மா தான் அந்த கவின் அம்மா, கவின் மாமா எல்லாரும் தான் அந்த இடத்துல அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல், அந்த சித்தா ஹாஸ்பிட்டல் ஆஹ் அந்த பொண்ணை பார்க்க தானே போயிருக்காங்க.
ஆ. உள்ள இருக்காங்க. ஓகே. அப்ப கவினோட அம்மாவும் கவினோட தாத்தா எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்காங்க.
அந்த கவினோட மாமா, கவினோட தாய் மாமா, கவினோட அம்மா, இவங்க ரெண்டு பேரும் அந்த சுபாசினிங்கிற பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்குள்ள மூணு பேரும் பார்க்க போன இடத்துலதான் கவினை மட்டும் அந்த சுபாசினி பைய பிள்ளையோட தம்பி சுர்ஜித் வந்து கூட்டிட்டு வெளியில போனது.
சரி, கவினோட மாமா, ஆ. ம். கூட்டிட்டு போறான். ஓகே.
அந்த அம்மாவும் அந்த மாமாவும் உள்ளதான் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தன் பிள்ளை எங்க போறாங்கிறத அந்த பையனும் அம்மா நான் இப்படி சுர்ஜித் கூப்பிடுறான் போறேங்கிற விஷயத்த அந்த பையனும் சொல்லல, கவினும் சொல்லல.
ம்.
அதே மாதிரி அவங்களும் சரி அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் சுர்ஜித் வந்து சரி தெரிஞ்சவன் தானே அப்படின்னு சொல்லி நம்பி அவங்க இருந்துட்டாங்க.
ம்.
ஆனா அந்த இடத்துல நம்ம பிள்ளைய காங்கலையே அப்படின்னு வெளியில வந்து பாக்குறச்சதான் அந்த கவினை வெட்டின விஷயம் அவங்க அம்மாவுக்கு தெரியுது. அந்த ஆஹ் போறாங்க, போய் பாக்குறாங்க.
உடனேவே அம்மா அங்க போறாங்க. அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க.
அந்த இடத்துல வந்து ரத்த வெள்ளத்துல கவின் அந்த இடத்துல இறந்த நிலையில தான் பாத்திருக்காங்க, இறந்த நிலையில தான் பாத்திருக்காங்க.
அம்மா நேரடியா
இது அந்த இடத்துல வந்து அடுத்து ஆன் ஆன் ஸ்பாட்ல அந்த தகவலை வந்து போலீஸ்காரங்க எப்படியோ தெரிஞ்சுட்டு வந்த இடத்துக்கே வராங்க. வந்துதான் அவங்க அங்க ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல த- வந்தது வந்து அந்த சுர்ஜித்தோட அப்பா அப்படிங்கிற தகவல் வந்து
அது ஒரு உச்சிதமா அவர் தான் வந்ததா? இல்ல இல்ல என்ன தகவல் என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரி வெட்டிட்டு உடனேவே சுர்ஜித் வந்து அவங்க அப்பாவுக்கு போன்ல தகவல் தராரு.
அவர்தான் வந்ததுன்னு ஒரு அவங்க வந்து ஏதோ அந்த ஸ்பாட்டு அந்த ஏரியாவில தான் பக்கத்துல எங்கேயோ தான் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்க பக்கத்துல இருந்துட்டு தான் ஆஹ் இவன் வந்து அவன் வந்து நம்ம அவனை வெட்டின உடனே இவன் செத்துட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போயிருக்கான் அந்த இடத்த விட்டு.
ம்.
கன்ஃபார்ம் பண்ணி அவங்க அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து அடுத்து உடனே பார்த்துட்டு இவங்க அப்பா தான் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ண மாதிரி தகவல்.
ம்.
அப்போ அந்த இடத்துல அதுக்கு அப்ப அந்த இடத்துல அவங்க அப்பா எப்படி வந்தாங்க, அந்த நேர அந்த டைமுக்கு ஏன் வந்தாங்க?
அதுதான் எல்லாரோடைய கேள்வியா இருக்கு.
பையன் வெட்டியிருக்காங்க, சுர்ஜித் வெட்டியிருக்காரு. அப்ப அந்த இடத்துல அவங்க அப்பா எப்படி வந்தாரு? ஆன் ஸ்பாட்ல டியூட்டில இருந்தவரு எப்படி வர முடியும்? அந்த தகவல் அது எப்படி முதல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கும்? இதுதான் எங்களோட கேள்வி கேள்வி.
இது உங்களோட கேள்வி. இப்ப கவினை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து மிரட்டினாங்க, ஏதோ கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க அப்படின்னா அது என்ன?
அது பத்து நாளைக்கு முன்னோட்டிலாம் இல்ல, அப்படி ஒண்ணும் தெரியல.
ஆ. சரி. ஆ.
ஏன்னா பத்து நாளைக்கு முன்னோட்டி அவன் இங்க இருந்து மிரட்டுறதுக்கு
இல்ல எப்ப நடந்தது எனக்கு தெரியல. அது பேசிட்டு இருக்கும்போது கேள்விப்பட்டனால நான் கேட்கிறேன். அப்படி ஏதாவது மிரட்டல்?
இல்ல, அப்படி இல்ல இல்ல அப்படி வந்து மிரட்டுறதுக்கு அவன் இங்க இருந்திருந்தா நம்ம அவனை மிரட்டினான்னு சொல்லலாம்.
ம்.
அவன் வந்து இங்க கிடையாது.
ம்.
அவன் அவன் சென்னையில இருக்கான் அப்படிங்கிறனால அவன் இங்க வந்து அவனை மிரட்டுறதுக்கு இங்க அப்படியே மிரட்டியிருந்தா இங்க உள்ள மக்களுக்கோ இல்ல அவங்க உறவினர்களுக்கோ தெரியாம இது நடந்திருக்காது. கண்டிப்பா இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கும், இந்த மாதிரி ஆஹ் வந்திருக்கும் மிரட்டினாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆனா அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கல. ஆனா இவங்க ஏதோ மக்கள் சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல.
சரி. எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ இந்த அ, சுர்ஜித் வந்து கவினை கூப்பிட்டு போகும்போதே மச்சான், மாமா அப்படின்னு உறவு சொல்லி பேசுறதுதான் பழக்கம்.
ஆஹ் அப்படிங்கிற ஒரு உறவு சொல்லிதான் கூட்டு ஆஹ்
இல்ல எனக்கு என்னன்னா, இப்போ ஒருவேளை இவ்வளவு நாள் வந்து அப்படி பழக்கம் பழகிருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு நம்பிக்கையில தான் கவின் போறாரு இல்லையா?
கண்டிப்பா கட்டாயமா
அப்போ வ- ரெண்டு விதமா நான் கேட்கிறேன். ஒண்ணு வஞ்சம் வச்சு இது பண்ணிருக்காங்க அப்படின்னு, இன்னொன்னு வேற ஏதாவது பிரச்சனைன்றது ஏதாவது இருக்கா?
பண்ணியிருக்காங்க.
வேற ஏதாவது பிரச்சனை மீன்ஸ் நான் கேட்கறது, இவங்க வேண்டான்னு சொல்லி திரும்ப அப்படி ஒரு சண்டை நடந்து அப்படி ஏதாவது அங்க வாக்குவாதம் நடந்ததா என்ன அப்படின்னு?
வேறு இல்ல, இது வந்து என்னன்னா நீங்க க இப்போ முகநூல்ல எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கு அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோஸ் வீடியோஸ் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஆண் ஒரு பெண் அப்படிங்கும்போது விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை வந்துட்டு எந்த ஆணாலையும் தொட முடியாது. உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
உண்மை.
இப்போ அந்த பொண்ணை தொடணும் அப்படின்னா அதுக்கு அந்த பொண்ணு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த கவின் வந்து தொட முடியும். அப்போ இவ்வளவு நெருக்கமான ஒரு புகைப்படத்தை எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம கட்டாயப்படுத்தி அந்த புகைப்படத்தை எடுக்க முடியுமா?
ம். முடியாது.
முடியாது. அப்போ சரி நார்மலா ஒரு போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸா எடுக்கிறாங்க அப்படின்னாலும் சரி ஓகே அது ஃப்ரெண்ட்ஸா எடுத்தாங்கன்னே நாங்க ஏத்துக்கிறோம். இல்லைங்க, ஒரு ஸ்விம்மிங் பூல்ல, ஒரு குளிக்கிற இடத்துல, ஒரு பெண்ணுக்கு கற்புங்கிறது பெண்ணுக்கும் இருக்கு, ஆணுக்கும் இருக்கு, சமம்தான். பிறவி வந்து ஆண் பெண்ணுன்னு கடவுளை ரெண்டு பிறவி படைச்சாங்க. இந்த ரெண்டுல வந்துட்டு கற்பை ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. இதுல பெண்ணுக்கு மட்டும்தான் கற்பு இருக்கு, ஆண்களுக்கு கற்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்குமே இருக்கு. அப்ப அந்த இடத்துல அந்த அந்த பையனை நம்பி அந்த ஸ்விம்மிங் பூல்ல அவன் ஒன்னா நின்று குளிக்கிற மாதிரி எல்லாம் போட்டோஸ் கொடுத்துருக்கானா, அவளோட அனுமதி இல்லாம அந்த போட்டோ கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா? அப்போ இவங்க இன்னைக்கு இன்னை அதே இந்த மச்சான் சொல்லி கூட்டிட்டு போனதும் சரி, இவங்க இன்னைக்கு என் பிள்ளைய காதலிக்கல, என் பொண்ணு காதலிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னைக்கு இவங்க கவினை கொன்னதுக்கு இதே மானம் இவங்க பழகும் போது ஏன் இவங்களுக்கு தோணல? கவினும் அந்த சுபாஷினி பொண்ணும் ஒன்பது வருஷமா பழகிருக்காங்க இல்லையா, ஏன் அப்போ இந்த பெற்றோர் வந்து கண்டிக்கல? காரணம் என்ன? அப்போ உங்களுக்கு தெரியலையா இவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்கன்னு? அப்ப இவங்க பேசுறாங்க, பழகுறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறாங்க, இது தேவையில்லை, இந்த பழக்க வழக்கம் வச்சுக்க கூடாதுன்னு நீங்க அப்பவும் இந்த இந்த வார்த்தையை அவங்க கிட்ட சொல்லியிருக்கணும்ல. உங்க பொண்ணையும் கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்கணும், அவனையும் கூப்பிட்டு சொல்லியிருந்திருக்கலாம், இல்ல அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லி உங்க பையன் சத்தம் போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அப்பெல்லாம் நீங்க பண்ணாம இன்னைக்கு நீங்க இந்த விஷயத்த பண்றதுக்கு காரணம் என்ன? ஏன் பண்ணீங்க? நீங்க கொலை பண்ற அளவுக்கு அவன் என்ன தவறு பண்ணான்? ஒருத்தன் காதலிச்சா அந்த காதலுக்கான தண்டனை தப்பு, காதலிக்கிறது தனிப்பட்ட உரிமை, அது வந்து எதுவும் கிடையாது, தனிப்பட்ட உரிமை. அந்த காதலிச்சவனுக்கு மரணம்தான் ஒரு சரியான தீர்ப்புன்னு இவங்களுக்கு யார் சொன்னா? ஒரு உயிரை வந்து பிறக்கிறது இந்த நேரத்துல பிறக்குங்கிறத வேணா ஒரு டாக்டரால சொல்ல முடியும். ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்தை வேணா மனுஷங்க வந்து அறியலாம். ஆனா ஒரு மனுஷனோட இறப்ப தீர்மானிக்கிறதுக்கு இவங்க யாரு? நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, அவங்க பெத்தவங்களாவே இருந்தாலும் சரி, ஒருத்தரோட இறப்பை தீர்மானிக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. படைச்ச கடவுளுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. அப்போ அவனோட கனவுகள் நிறைய இருந்திருக்கும். என்ன இதுக்கு மேல அவன் என்ன என்ன மாதிரி செட்டில் ஆகலாம், ஒரு மேல ஒரு மேரேஜ் லைஃப்ல அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணாலோ அவன் வேற மாதிரி நிறைய கனவு கண்டிருக்கலாம். ஆனா அந்த கனவு எல்லாம் இன்னைக்கு கலைஞ்சிருச்சு. அது யார் மூலியமா கலைஞ்சது? காதல்ங்கிற ஒரு ஒரு வார்த்தையை நம்பி, ஒரு பொண்ணை நம்பி இழந்துட்டான். நாங்க எங்க பிள்ளைய இழந்துட்டோம். அதுதான் உண்மை. என்ன ஒண்ணு, இந்த தப்புக்கான தண்டனை கொடுக்கணும்னு நினைச்ச இவங்க பையனுக்கு மட்டும் கொடுக்காம ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுத்துருக்கணும். தப்பு பண்றாங்க, இப்ப ஒரு தப்பு ஒரு இடத்துல நடக்குது, ரெண்டு பேர் தப்பு பண்றாங்கன்னா அந்த தப்புக்கான பழி வந்து ரெண்டு பேர் மேலையும் தான் இருக்கும். அப்ப தண்டனையும் ரெண்டு பேருக்கும் தான் கொடுக்கணும். அது என்ன ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்துட்டு ஒருத்தரை காப்பாத்துறது? இது எந்த சட்டத்துல இருக்கு? முதல்ல எங்களோட கேள்வி. தப்பு பண்ணது ரெண்டு பேரு, அப்போ பண்ணது ரெண்டு பேருக்குமே தண்டனை கொடுக்கறது தான் நியாயம். ஒருத்தரை தண்டிச்சு ஒருத்தரை பாதுகாக்கிறது எந்த வகையில நியாயம்னு தெரியல. அந்த தவறு இப்போ அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஒரு கவின் இறந்த நியூஸ் கேள்வி இறந்துட்டாங்கிறதே ஒரு பெரிய அதிர்ச்சி. அதுலயும் கவினை காதலிக்கவே இல்லை. இப்ப தண்டனை வந்து ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து கவினை தண்டிச்சிட்டாங்க, அவங்க பொண்ணை அவங்க பாதுகாத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க பொண்ணு பாதுகாத்து நீங்க வச்சுட்டீங்க இல்லைங்களா? ஆனா கவினோட இருந்த போட்டோஸ்ல இருந்து வீடியோல இருந்து சேட்டிங் எல்லாமே இன்னைக்கு கவினோட உறவினர்கள் நாங்க எல்லாம் இதை வெளியில விட்டுருக்கோம். இப்போ உங்க பொண்ணோட நீங்க நினைக்கிறீங்க இல்லையா அந்த மானம், அந்த மரியாதை, இப்ப அது எங்க போச்சு?
நிறைவா என்ன கோரிக்கைங்கக்கா உங்களுக்கு?
எங்களோட கோரிக்கை ஒண்ணு, நாங்க ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னதுதான் சார். எங்களுக்கு சம் எங்களுக்கு யாரு மேலேயும் தனிப்பட்ட வெறுப்புன்னு எதுவும் கிடையாது. எங்களுக்கு அவங்க மேல வெறுப்பு இவங்க மேல வெறுப்புன்னு கிடையாது. நாங்க எங்க எங்க வில்லேஜை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல எங்க சமுதாயத்திலயும் சரி, படிப்போம், பிள்ளைங்களை படிக்க வைப்போம், அதுக்கான வேலையை அவங்களுக்கு எடுத்து கொடுக்க முடிஞ்சு எங்களால முடிஞ்ச வேலையை நாங்க எடுத்து படி வேலை பார்ப்போம். அதன் மூலியமா வருமா வரக்கூடிய வருமானமோ இல்லை விவசாயமோ அதை வச்சு நாங்க ஓரளவுக்கு நாங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு இந்த அடிதடி ஆஹ் அரசியல்ங்கிற மாதிரி போய் ஒருத்தங்களை வஞ்சகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அந்த ஒரு எண்ணமே எங்களுக்கு கிடையாது. படிக்கணும், படிச்சு பிள்ளைங்களை ஒரு நல்ல முறையில வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். என்ன ஒண்ணு, இதுல கொஞ்சம் அதிகமா படிச்ச பையனும் கூட அவன். அப்படிலாம் நாங்க இருந்து ஒதுங்கி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இவங்க வந்து ஒரு சம் ஒரு இவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்க, நாங்க மேன்மையானவங்க அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல வந்து ஏதோ வன்கொடுமை மாதிரி இது நடந்துருச்சு. இது வந்து காலம் காலமா இது நடந்துட்டே இருக்கு. இப்படியே நடந்துட்டு இருந்தா இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி வரக்கூடிய வரக்கூடிய ஜென்ரேஷன்லாம் ஆஹ் எப்படி இதை எடுத்துட்டு இருக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்ப வரைக்கும் நட்புடன் பழகக்கூடிய உறவுகளும் சில சமுதாயத்திட்ட நாங்களும் பழகிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கிட்டே அவங்களும் பழக தான் செய்யறாங்க. இது வரைக்கும் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் மைனஸ் எல்லா உறவு முறையிலையும் நாங்க பழகிட்டு தான் இருக்கோம், இல்லைங்க. ஆனா இவ்வளவு ஒரு வஞ்சகத்தோட மனசுல வச்சிருந்து ஒரு நம்பிக்கை துரோகம் சார், துரோகமே தாங்க முடியாத ஒண்ணு. ஒருத்தருக்கு துரோகம் பண்றதே ஒரு பெரிய விஷயம், தாங்க முடியாத ஒண்ணு. அதுலயும் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த ரெண்டு பொண்ணுங்க மட்டும், பசங்களும் கவினும் சுபாஷினியும் மட்டும்தான் இப்போ லவ் பண்ணியிருந்தாங்க. அது பேரண்ட்ஸ் இவங்களுக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தா நம்ம வந்துட்டு சரி தெரியாம இருந்துச்சு, இப்ப தெரிஞ்சு போச்சு, அதனால பிள்ளைய விட்டுட்டாங்க போல அப்படின்னு கூட ஏத்துக்கலாம். ஆனா இவங்க பழகுறது இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஒன்பது வருஷம் பழகுனது தெரியாம எந்த பேரண்ட்ஸ் இருந்திருப்பாங்க?
சொல்லுங்க? தெரியாம இருக்குமா? இப்ப தெரிஞ்சிருக்கு. அப்ப அன்னைக்கெல்லாம் நீங்க விட்டுட்டு இன்னைக்கு ஒரு அவன் ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கான், ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? அப்ப உங்களுக்கு அந்த வேற்று சமூக சமுதாயத்துல இருக்கிறதுனாலதான் நீங்க அந்த இதை பண்ணீங்களா? எங்களுக்கு இருந்திருக்கு, அவங்க உள்ளூரையே வச்சுதான் பண்ணியிருக்காங்க.
இந்த வன்மம் உள்ளூர இருந்தது தான்.
இப்ப எங்களுக்கு வந்து பண்ண தப்பு யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. அதுக்காண்டி நாங்க சமூகத்தையோ யாரையுமே நாங்க குறிப்பிட விரும்பல. அதுக்காண்டி இவங்க பண்ண தவறால எல்-, அந்த சமூகத்துல உள்ள எல்லாரையும் நாங்க குற்றம் சொல்லவும் விரும்பல. நாங்க என்ன சொல்றோம், தப்பு பண்றாங்களா அந்த தப்புக்கான தண்டனையை உடனடியா கொடுங்க. அப்பதான் அடுத்த தப்பு பண்ணும்போது இன்னொருத்தவங்களுக்கு பயம் வரும்.
நிச்சயம்.
நம்ம ஒரு தப்பு பண்றோமோ அன்னைக்கு அந்த தப்பு பண்ணவங்களுக்கு அந்த தண்டனை கொடுத்தாங்க, அப்ப நம்ம திரும்ப அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற பயம் அப்போதான் வரும். அதுக்காக புதுசாவே சட்டம் கொண்டு வரணும். அப்பனாதான் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம மனிதநேயத்தோட மக்கள்கிட்ட பழகவும் முடியும், இந்த சமுதாயத்துல வாழவும் முடியும்.
புரியுதுங்க. நன்றி.